வணக்கம் நண்பர்களே. மத்திய அரசின் வேலைவாய்ப்பான Oil and Natural Gas Corporation லிமிடெடில் எழுநூற்றி எண்பத்தஞ்சு காலி பணியிடங்கள் நிரப்ப போகிறாங்க. ஸோ இந்த பதவிக்கு என்னென்ன கல்வி தகுதி, என்ன போஸ்டிங்கு, எவ்வளோ சம்பளம், எவ்வளோ காலி பணியிடங்கள் போன்ற முழு தகவலையும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா subscribe பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தவறாமல் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் subscribe பண்ணுறதுனால உங்கள் மொபைலுக்கு அடுத்தடுத்த Job notification வந்து கொண்டே இருக்கும். அதனால் subscribe பண்ணிங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் முழுமையாக புரியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எழுநூற்றி எண்பத்தஞ்சு காலி பணியிடங்களும் இந்த பதவிக்கு கேட் டூ தௌசண்ட் நைன்டீன் மூலியமாக வந்து ஆட்கள் நியமனம் போகிறாங்க. ஸோ கேட்டு எக்ஸாமுக்கு அப்பியர் ஆகிறதுக்கு முன்னாடி சப்ஜெக்ட் கோடு இந்த விவரங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ எப்படி இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறது அப்படிங்கிற தகவலை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். Essential qualification at GATE subject with கோடோட வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஏஇஇ ஏடின்னு சொல்லுவாங்க இதை. Graduate degree in mechanical engineering அறுபது பர்சன்ட் மார்க் இருக்கணும். கேட்டோட சப்ஜெக்ட்டு எம்இ, அதாவது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். இவங்களுக்கு மொத்த காலி பணியிடங்கள் பத்து. அடுத்த போஸ்ட்டு ஏஇஇ, இது பெட்ரோலியம். இது பார்த்தீங்கன்னா இதுக்கு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மார்க் எடுக்கணும் கிராஜுவேட்டு டிகிரியில். Petroleum engineering B E subject code. Second posting A D civil. இதில் பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியரிங்கில் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து வாங்கியிருக்கணும். சப்ஜெக்ட் கோடு சிஇ. இவங்களுக்கு காலி பணியிடங்கள் பத்தொம்பது. அடுத்து ஏஇஇ ட்ரில்லிங் மெக்கானிக்கலில் பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்ட் டிகிரியில் வாங்கியிருக்கணும். எம்இ தான் இதே தான் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். இன்னும் எண்பத்தி ஆறு காலி பணியிடங்கள். அடுத்து ஏடி ஏஇஇ பெட்ரோலியம். இதில் பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் டிகிரி தான் முடிச்சிருக்கணும் பெட்ரோலியம் இன்ஜினியரிங்கில் பிஇ கோடு எட்டு காலி பணியிடம். நான்காவது ப போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஏஇ எலக்ட்ரிக்கலுக்கு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் டிகிரியில் படித்தவர்கள் தொண்ணூத்தஞ்சு காலி பணியிடங்கள் சொல்லியிருக்காங்க. ஏஇஇ எலக்ட்ரானிக்ஸ் பார்த்தீங்கன்னா இசி சப்ஜெக்ட் கோடு. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்னென்ன படிச்சுக்கணும்னா degree electronics engineering, telecom engineering, E N T engineering, degree in physics with electronics with minimum sixty percent mark சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான சப்ஜெக்ட் கோடு ஃபிசிக்ஸுக்கு பிஹெச் சொல்லியிருக்காங்க. மொத்த காலி பணியிடம் இருபத்தி நாலு. அடுத்து ஏஇ இன்ஸ்ட்ருமெண்டேஷன். இவங்க பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் டிகிரி இன்ஸ்ட்ருமெண்டேஷனில் அறுபது அறுபது மார்க் வாங்கியிருக்கணும். இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியரிங் ஐஎன் தான் சப்ஜெக்ட் கோடு, இருபத்தாறு காலி பணியிடங்கள். அடுத்து ஏடி மெக் சாரி ஏஇ மெக்கானிக்கலுக்கு பார்த்தீங்கன்னா எம்இ சப்ஜெக்ட் கோடு எழுபத்தஞ்சு காலி பணியிடங்கள். ஏஇ மெக்கானிக்கல் அடுத்து எட்டாவது ஏல இவங்களுக்கு எம்இ அறுபத்தி நாலு வந்து காலி பணியிடங்கள். எட்டு பியில் பார்த்தீங்கன்னா ஏ ஏஇ கெமிக்கல் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா C H chemical engineering subject code எண்பது காலி பணியிடங்கள். ஏஇஇ பெட்ரோல் சாரி பெட்ரோலியம் படித்தவர்கள் பிஇ பெட்ரோலியம் இன்ஜினியரிங்க்கு முப்பத்தி மூணு காலி பணியிடங்கள்.
அப்புறம் ஏஇ ரிசர்வேயர், இதுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் பத்தொம்போது காலி பணியிடங்கள். டிகிரி இன் ஜியோ ஃபிசிக்ஸ் படித்தவர்கள், டிகிரி ஜியாலஜி படித்தவர்கள், கிராஜுவேட் இன்ஜினியரிங் கெமிஸ்ட்ரி படித்தவர்கள், மேத்தமெட்டிக்ஸில் படித்தவர்கள், ஃபிசிக்ஸில் படித்தவங்க, பெட்ரோலியம் டெக்னாலஜி சம்மந்தமாக படித்தவர்கள், கெமிக்கல் இன்ஜினியரிங், பெட்ரோலியம் இன்ஜினியரிங் சம்மந்தமாக படித்தவர்கள் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க முடியும். கெமிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி சிஒய்ங்கிற சப்ஜெக்ட் கோடுக்கு அறுபத்தி ஏழு காலி பணியிடங்கள். ஜியாலஜிஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஜிஜி அப்படிங்கிற சப்ஜெக்ட் கோடுக்கு எம்எஸ்சி எம்டெக் படித்தவர்கள் பதவிக்கு விண்ணப்பிக்க முடியும். Geology technology, petroleum geology, petroleum geo science, degree geology with minimum sixty percent சொல்லியிருக்காங்க. அறுபத்தெட்டு காலி பணியிடங்கள். அதுக்கப்புறம் ஜியோ ஃபிசிக்ஸில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஜிஜி அப்படிங்கிற subject code GATE subject physics P H இருபத்தொம்போது காலி பணியிடங்கள். ஜியோ ஃபிசிஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா பதினாலு காலி பணியிடங்கள். பிஹெச்ங்கிற சப்ஜெக்ட் கோடு, ஜிஜிங்கிற சப்ஜெக்ட் கோடு கோடு கேட்டு சப்ஜெக்ட் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் மேனேஜ்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா M E, E E, I E, P E, C H, C E, E C, C S, P I இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் சப்ஜெக்ட் கோடு. இவங்களுக்கு மொத்த காலி பணியிடங்கள் முப்பத்தி மூணு. ப்ரோக்ராமிங் ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா computer science information technology C S subject code பதிமூணு காலி பணியிடங்கள். Transport officer M E subject code பதினோரு காலி பணியிடங்கள். ஏஇ இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங்க்கு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் அண்ட் இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங் பிஐக்கு பத்து காலி பணி, டோட்டலாக எழுநூற்றி எண்பத்தஞ்சு காலி பணியிடங்கள். இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிக்கிற டீட்டெயில் முழுவதும் கொடுத்துருக்காங்க. ஏஜ் விவரங்களும் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வ்டு இடபிள்யூஎஸ்ஸுக்கு ஏஜ் முப்பது, அடுத்து ஓபிசிக்கு முப்பத்தி மூணு, எஸ்சி எஸ்டிக்கு முப்பத்தஞ்சு, பிடபிள்யூக்கு நாற்பது, அந்த விவரங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. கேட் டூ தௌசண்ட் நைன்டீனில் weightage of GATE two thousand nineteen score வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் எடுத்துக்கிறாங்க. அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் வந்து கே கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி மார்க் வந்து எசென்ஷியல் குவாலிஃபிகேஷன். pH D முடிச்சிங்கன்னா அவங்களுக்கு அஞ்சு மார்க் கொடுத்துட்றாங்க. இன்டர்வியூவில் பதினஞ்சு மார்க், டோட்டல் ஹண்ட்ரட் மார்க் கொடுத்துருக்காங்க. மெரிட் லிஸ்ட்டோட டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எப்படி விண்ணப்பிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பத்தொம்போதுலேருந்து இருபத்தஞ்சி நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் விண்ணப்பிக்க முடியும். ஸோ ஆன்லைன் மூலியமாக தான் இந்த பதவிக்கு விண்ணப்பி விண்ணப்பிக்க முடியும். W W W dot O N G C India dot com அப்படிங்கிற இணையதளத்தின் மூலியமாக இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க முடியும். கேட்டோட registration I D and application I D, challan download for delay, அப்ளிகேஷனோட detail, acknowledgement number, email I D, GATE number, இதை பற்றி விவரங்கள்லாம் கேட்குறாங்க. ஸ்கேன் காப்பி, ஃபோட்டோ காப்பி என்ன சைஸில் இருக்கணும், எழுபது கேபிக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிற தகவல் கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டு, கேஸ்ட் சர்டிஃபிகேட்டு இதெல்லாம் வந்து ஸ்கேன் பண்ணணுங்கிற விவரங்களை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விவரங்கள்லாம் படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த விண்ணப்பிங்க. அப்புறம் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா general, E W S, O B C, ex serviceman இவங்களுக்கெல்லாம் இந்த முந்நூற்றி எழுபது ரூபா சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி பிடபிள்யூக்கு நோ சார்ஜஸ் சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இருபத்தஞ்சி நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் விண்ணப்பிக்க முடியும். அந்த விவரங்கள் கொடுத்துருக்காங்க. இன்று என்னையிலேருந்து ஆரம்பிங்கன்னா பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து டென்டேட்டிவ் சொல்லியிருக்காங்க. ஸோ ஆக்சுவல் டேட் வந்து அஃபிஷியல் வெப்சைட்டில் அடிக்கடி செக் பண்ணிக்கோங்க. ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் விவரங்கள் கொடுத்துருக்காங்க. அந்த தகவல் வந்து படித்து பார்த்துட்டு விண்ணப்பிங்க.
மெடிக்கல் கண்டிஷன் விவரங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து மெடிக்கல் கண்டிஷனோட ரிமார்க்ஸ் இது டீட்டெயிலாம் படித்து பார்த்துக்காங்க. ஸோ எல்லா அஃபிஷியல் டேட் செலக்டட் பண்ணவங்க எல்லா டீட்டெயிலும் அஃபிஷியல் வெப்சைட்டில் தான் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த விவரங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஓகே நண்பர்களே, இந்த விவரங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தவறாமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வேலைக்கு உங்களால் முடிஞ்சவர்கள் அப்ளை பண்ணுங்கள். வேலை இல்லாத நண்பர்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எண்டில் நாலு Job notification இருக்குது. அந்த பதவிக்கு நீங்கள் என்ன விண்ணப்பிக்கலன்னா அந்த பதவிக்கு வீடியோவை பார்த்துட்டு விண்ணப்பிங்க. மீண்டும் நல்ல வீடியோ பதிவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.